அன்புகளுக்கு வணக்கம். எங்க மொட்டை மாடியில் நின்றுட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? பன்னெண்டாவது மாடியில் நின்றுட்டு இருக்கிற கப்பல் நின்றுட்டு இருக்கிறனுங்கோ. சென்னையில் இருக்கிற போர்ட் ஆஃப் ஹார்பர் இருக்குது இல்லைங்க, அங்கே இருக்கிற நான் வந்து சென்னை போர்ட்டில் வந்து இங்கே நீங்கள் கீழே பார்த்தீங்களா, அங்கே வந்து Hyundai கார் ஒன்று ரெண்டு கிடையாதுங்க, கிட்டத்தட்ட நாலாயிரம் காருக்கு மேலே நிற்கிது. இந்த கப்பலில் தான் வந்து வெளிநாடுக்கு வந்து டோட்டல் ஏற்றுமதி பண்ணுறாங்க. இருபத்தஞ்சு வருஷமாக ஏற்றுமதி பண்ணுறதை கொண்டாடுற விதமாக இன்னைக்கு வந்து நிறைய பேர்த்த கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம இன்னைக்கு கேமரா பிடிச்சிட்டு இருக்கிறது மோட்டோ வேணும் அசீரன் தான் பிடிச்சிட்டு இருக்கிறாரு. ஏன்னா நானும் அவர் மட்டும் வந்திருந்தோம், அதனால் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இங்கே வந்து ஹெலிகாப்டர் வேறு நிறுத்துறா. இவ்வளோ பெரிய கப்பலில் மேலே பார்த்தீங்களா, பன்னெண்டாவது மாடியில் நின்றுட்டு இருக்கிறோம் நாங்கள். இப்போ பன்னெண்டாவது மாடிக்கு மேலே இதுதான் மொட்டை மாடி, கப்பலோட மொட்டை மாடி. என்ன குளோவிஸ் அப்படிங்கிற கப்பல் பேர் தான் இது. அது கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த இந்த கோட்லேருந்து அந்த கோடு வரைக்கும் அது அரை கிலோமீட்டருக்கு மேலே கிடக்குதுங்க. அதுவோ இந்த கப்பலில் வந்து எப்படி ஏற்றுறாங்க வண்டி, அங்கே நிற்கிற வண்டி என்ன ஏது ஃபுல்லாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பார்க்கலாங்களா? வாங்க வாங்க பார்க்கலாங்க.
அப்புறம் டைரக்டா வந்து செவன்த் டெக்குக்கு தானே நம்ம போறோம்.
நைன்த் டெக்கு.
நைன்த் டெக்குக்கு போறோம்.
மொத்தம் எத்தனை மாடிங்கண்ணே இது?
டுவெல் இருக்கு சார்.
மொத்தம் பன்னெண்டு.
பன்னெண்டு மாடி.
அந்த பைலட் காருக்குள்ள தான் நம்ம போனோம். இப்போ இது பாத்தீங்கன்னா
லிட்ரலா ஏதோ மால்
அடங்கொக்கமொக்க, அதுக்குள்ள நைன்த்து வந்தாச்சு, ஒன்பதாவது ஃப்ளோரு, அதுக்குள்ள ஒன்பது மாடி வந்தாச்சு.
நைன்த் வந்துட்டோமா அதுக்குள்ள.
அட சாமி,
அது அந்த ரேம்போட டிசைன் அப்படி.
இருக்கு அப்படின்னா இதுல தான் காரை வந்து அடுக்கி நிப்பாட்டி பேனர்லாம் பண்ணுவாங்க. இப்ப எப்படி பார்க் பண்ணியிருக்காங்க, அது எப்படி கட்டி வச்சிருக்காங்கிறத நீங்க பாருங்க.
மேலேறி வந்ததை பார்த்துருப்பீங்க. ஒன்பதாவது மாடி அதுக்குள்ளே வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்களா, டெக் ஒம்போதுன்னு ஓட்டிருக்கு பாருங்க, ஹோல்டு ஃபோர் டெக் ஒம்பது, அதுக்குள்ளே வந்தாச்சுங்க மேலே. இப்போ இங்கே பாருங்க, இதுதான் கீழே கீழ் மாடிக்கும் ஓட்டை இருக்குது, எல்லா மாடிக்குமே ஓட்டை இருக்குது. ஒவ்வொரு மாடிக்குமே இவங்க வந்து ஓ முன்னாடி அந்த கம்பி போட்டு கட்டி வச்சுக்கிறாங்க. இந்த பக்கம் ஒரு இதுங்க போட்டு முன்னாடி அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த டோ ஹூக்கு, அந்த டோ ஹூக்கில் போட்டு கட்டி வச்சிடுறாங்க. இது எல்லாமே துபாய் போகிறதாட்டு இருக்குது. துபாய் துபாயில் எங்கே போகுது? பஹ்ரைனா? துபாய் பஸ் ஸ்டாண்டுங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் துபாய் குறுக்குச்சந்து துபாய், அந்த அட்ரஸ்க்கு தான் இது போகுதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் கிரே கலர், எல்லாம் லெஃப்ட் ஹேண்ட் ரைட் பார்த்தீங்களா. இதுக்கு பேர் வந்து நம்ம ஊரில் வெர்னா, அங்கே துபாயில் இதுக்கு பேர் வந்து அசன்ட். ஆல்ரெடி நான் அந்த ரீல் போட்டிருப்பேன் உங்களுக்கு. இதுக்கு பேர் வந்து அசன்ட். லெஃப்ட் ஹேண்ட் டிரைவ் பார்த்தீங்களா, லெஃப்ட் ஹேண்ட் டிரைவ் தெரியுதுங்களா? இந்த ஸ்டேரிங் அது லாக் பண்ணி வச்சுருப்பாங்களாட்டு இருக்குது. ஓ நீக்கிதான் இருக்குதா? ஓகே ஓகே, இந்தாங்க பார்த்துக்க. லெஃப்ட் ஹேண்ட் டிரைவ் அதே வண்டி தான், ஆட்டோமேட்டிக்.
பின்னாடி வந்து என்ன எழுதியிருக்குன்னு பாருங்க, பாத்தீங்களா?
இல்ல மட்டும்
அக்சென்ட், ஓகே அக்சென்ட் பின்னாடி வந்து அக்சென்ட்னு போட்டிருக்கு. ஒன் பாயிண்ட் ஃபைவ் பெட்ரோலா டீசலான்னு தெரியல. மேலே ஷார்க் ஃபின் ஆண்டனா இதெல்லாம் இருக்குது. இது ஃபுல்லாவே வண்டி கப்பலுக்குள்ள எப்படி நிக்குதுன்னு பாருங்க. அப்பா ஆனால் வேகுதுங்க உள்ளுக்குள்ள ஹீட்டு. சவுதின்னு போட்டிருக்குது பாருங்க, சவுதி சவுதி போகுது இந்த வண்டி. சவுதி இதெல்லாம் போட்டு ஃபுல்லாக கட்டி வச்சிருக்கிறாங்க எல்லாமே. இது வந்து ஏறது வெளியே போறக்கா எதுக்குன்னு தெரியல. இவ்வளோ பெரிய பைப் கொடுத்துருக்குறாங்க. அப்பா இருங்க, அப்படியே போய் நான் உள்ள இன்னும் காமிக்கிறேன்னு இருங்க. எத்த சோடு இருக்குதுங்கிறீங்க. இது இது வந்து வெறும் ஒன்பதாம் நம்பர் டெக்கு மட்டும்தான். இந்த மாதிரி வந்து மொத்தம் பதினொன்னோ பன்னெண்டோ இருக்குதுங்களாம்மா மொத்தம் மாடி. பதினோரு மாடியில் ஒன்பதாவது மாடியில் அங்கே இருக்கிறோம். முடிஞ்ச மேலே கொடுத்தாங்கன்னா மேலே முடியும். இது ஃபுல்லாகவே வர்ணா ஏரியாவாட்டு இருக்குது. வர்ணா வெள்ளை, சில்வர் கலரு, நல்லா கிரேவு. இந்த பச்சை கலர் செம சூப்பராக இருக்குதுங்க. நம்ம ஊரில் இல்லை இந்த கலர். இந்த கலர் நம்ம ஊருக்கு வந்து எப்படி இருக்குது மறக்காம கமெண்ட்டை சொல்லுங்கள். பச்சை எப்படி இருக்குதுங்க? Green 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 colour. இன்னொரு அலைவில் வேற, ஸ்டார் அலைவில். இவர் வந்து ஹிந்தி ககன் சௌத்ரின்னு சொல்லி ஹிந்தியில் பண்றவர். பா சூப்பர். இது இன்னும் பாருங்க, அந்த கோடு வரைக்கும் இருக்கு தெரியுதுங்களா? இது வந்து எஃப் முப்பத்தாறு. நாங்கள் நிற்கிறது முப்பத்தேழு முப்பத்தெட்டு முப்பத்தொம்பது வரைக்கும் இருக்குது. இந்த மாதிரி ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு இருக்குதுங்க. எவ்வளோ ஜூம் பண்ணாலும் பத்தாதுங்க. இங்கே வேறு இது ஃபுல்லாக வண்டி நம்பிட்டு இருக்க போது வண்டி ஏற போகுதுங்க, பார்த்துக்கு. சரி, மற்றதெல்லாம் நான் உங்களுக்கு அப்புறமேல் கண்டினியூ பண்ணுறானுங்க. எப்படியோ ஒன்பதாவது மாடியிலிருந்து மேலே ஏறி ஏறி வந்தேங்க. மொட்டை மாடிக்கு கொஞ்சம் கீழே இருக்கிறோம். இந்த மொட்டை மாடி, மொட்டை மாடிக்கு கொஞ்சம் கீழே இருக்கிறோம். இந்த பக்கம் வந்து ஃபுல்லாவே தண்ணி தான் இருக்குது. தண்ணிக்கு அப்படியே உள்ள கப்பல் நின்று இருக்குது கடல் கூட, நடுக்கடல்ல. எப்படி இருக்குது பாரு. இன்னும் சைடு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஐயோ அம்மா பயமா இருக்குது, போங்கன்னு வந்துருமோன்னு. இங்க பாருங்க, அடிக்கு தலைக்கு நீளத்தை, அது கிடக்கிறதுக்கு நீளம் போயிட்டே இருக்கலாம். நீளம் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கிறேன் நான் உங்களுக்கு. அது எக்கச்சக்கமான பேர் வந்துட்டே இருக்கிறாங்க. அதுக்குள்ள வந்துட்டு இருக்கிறாங்க பாரு. எல்லாரும் வர்றாங்க. ஏன்னா லைன்ல போகணும் மாமா, லைன்ல வேடிக்கை பார்த்துட்டே போயிட்டு இருக்கிறோம். ஏதோ சவுண்ட் வருது, இருக்குது.
அப்படியே நடந்து போயிட்டுங்க. நான் உங்களுக்கு மொட்டை மாடிக்கு போயிட்டு காமிக்கிறேன். மொட்டை மாடிக்கு மொட்டை மாடிக்கு வந்தாச்சுங்க. இதுதான் இந்த கப்பலோட மொட்டை மாடி. பன்னெண்டாவது மாடி முடிஞ்சது. இவர் தான் ககன் சௌத்ரி போயிட்டு இருக்கிறார், நம்மாள். இங்கே வந்து பார்த்தீங்களா, போர் அடிக்கும்போது போகும்போது இந்த இது விளையாடுறதுக்கு வாலிபால்லாம் விளையாடலாம். எப்படிங்க இதுதான் கட்டி வச்சிருக்கிறாங்க பாருங்க, வாலிபால் விளையாடுறதுக்கு போர் அடிச்சது என்ன. இதெல்லாம் இரும்புங்க, துரு பிடிச்சிருக்கு வருதே, ஃபுல்லாக துரு பிடிச்சிருக்குது இரும்பு இதெல்லாம். அடேங்க அப்பா, எவ்வளோ அழகா. அது என்னது பேஸ்கெட் பால் தானேங்க இது? ஆமாம், கூடைப்பந்து, பேஸ்கெட் பால். இங்கே பாருங்க, சென்னை சிட்டியே எப்படி தெரியுது. அடா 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 அடா, நான் வாழ்க்கையிலேயே பார்த்ததில்லை, முதல் முறையே பார்க்குறேன். இங்கே பாருங்க உண்டாய்க்கார எத்தனை நிற்குதுன்னு. அட சாமி, இங்கே பாருங்க. அடே கப்பா, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இருங்க, அப்படியே நடந்து போய் காமிக்கிறது ஒன்று ஒன்றா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அடா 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 அடா, சே செம சூப்பர். இங்கே அங்கங்கே ரூம் வச்சிருக்கிறாங்க, தேசிய கொடி பறக்கிட்டுருக்குறாங்க. இதே கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டருக்கு மாட்டு இருக்குதுங்க கப்பல். அந்த கடைசி கோடுலேருந்து இந்த கடைசி கோடு வரைக்கும் அரை கிலோமீட்டருக்கு மாட்டு இருக்குது கப்பல். நடக்கிறக்கே நம்ம இத்தனை தூரம் போயிட்டு இருக்கிறோம் நடந்து. ஓ, ஹெலிபேட் ஆட்டம் இருக்குது. ஆஹா, இது எதுக்கு ஹெலிபேடா?
ஹெலிபேட்.
ஹெலிபேடு நம்ம வண்டிக்கு நிறுத்திக்கலாமா?
ஆமா, நம்ம வாங்குறோம்ல.
ஆ, நம்ம வாங்குறோம். மோட்டோ ஃபேம் ஹெலிகாப்டர் வாங்குறோங்க.
நான் அதுல ஹோண்டாவுடைய ஒரு ஹெலிகாப்டர் இருக்குன்னு.
மோட்டோ வேகன், ஹோண்டாவோட ஹெலிகாப்டர்.
ஆமா, அது வாங்கிருவோம்.
இங்கே நின்று பார்த்தீங்களா எத்தனை காருன்னு?
என்ன அழகு.
நாலாயிரம் கார் இருக்காமா. இது மட்டும் நாலாயிரம் காரு.
ஆ.
மொத்த மொத்த ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி வந்து நாலாயிரம் காரு. இங்க பாருங்க, அது பூரா இது பூராமே கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் ஸ்டோரேஜ் தான் உண்டாய். அடே அப்பா, அங்க வாரு. அதுக்கு ஒரு காக்காய் காக்காயோட வந்து வந்துருச்சு. ஹலோ, பன்னெண்டாவது மாடியில வந்து என்ன சார் பண்ணிட்டு இருக்கிறீங்க? சாப்பாடு தேடிட்டு இருக்கிறீங்களா? இங்க ஒண்ணுமே கிடைக்காது சாப்பாடு.
அப்பா செம சூப்பருங்க. சரி இருங்க, நான் என்ன ஏதுன்னு விசாரிச்சு மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன். நாலாயிரம் வண்டி பூரா இது பூரா Hyundai வண்டி. மொத்தம் வண்டி எழுதியிருக்கான் பாருங்க, கிட்டத்தட்ட நாலாயிரம் வண்டி மேல அடுத்து தரது தெரியும். இப்போ அந்த கருப்பு பைப் வரைக்கும் தான் இருந்ததுங்க. அதுக்குள்ள இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு மூணு லைன் அதுக்குள்ளே ஏற்றிட்டாங்க. சட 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 சடன்னு ஏறிட்டே இருக்குது வண்டி. அக்சன்ட் லைன் கட்டி ஏற்று ஏற்றுன்னு ஏற்றிட்டு இருக்கிறாங்க. அங்கே பாருங்க, சட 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 அடுத்தது அடுத்த லைன் வந்தாச்சு. அங்கே பாருங்க, ஒட்டி போடுறாங்க வண்டியை. லெஃப்ட் ஹேண்ட் டிரைவ் பாருங்க, அடுத்த லைன் அங்கே போட்டுறக்க ஆரம்பிச்சாச்சு. அடுத்த லைனு வண்டிங்க பாருங்க வந்துட்டே இருக்குது. ஜொய்யும் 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 ஜொய்யின்னு வந்துட்டே இருக்குது வண்டி. எல்லாம் மஞ்சள் கலர் ஹெட்லைட் தான், எல்இடி ஹெட்லைட் இல்லை. அழகு அழகு, கண்கொள்ளா காட்சி. இப்படி ஒரு காட்சியெல்லாம் நான் பார்த்ததே இல்லைங்க. இந்த முதல் முறையாக பார்க்குறேன். நம்ம டிஎம்எஃப் யாராவது பார்த்துருக்கீங்களா? இந்த ஹார்பரில் வேறு நிறைய டிஎம்எஃப் இருக்காங்க. நிறைய பேர் வந்து என் கூட பேசுனாங்க. அவங்க இந்த வேலை பார்த்துருப்பாங்க. ஏன்னா வேலை பார்த்துட்டு இருக்கிறனால அவங்க இந்த இதெல்லாம் பார்த்துருப்பாங்க. அவங்களுக்கு ரெகுலராக இருக்குது. நம்மளுக்கெல்லாம் ரொம்ப புதுசாக இருக்குது இதெல்லாம். கொண்டு போய் சக்கு சக்கு சக்குன்னு லைன் ஒட்டி போட்டே இருக்கிறாங்க. வேறு வண்டியில் பார்த்தனுங்க, அதில் வந்து வேறு அலைவில் இருக்குது. நிறைய வண்டியில் ஸ்டார் அலைவில் நினச்சேன். அப்புறம் பார்த்தா ஸ்டார் அலைவிலும் இருக்குது, நார்மல் வீலும் இருக்குது. அவர் இங்கே மோட்டர் வேகன் அங்கே எடுத்துகிட்டு இருக்கிறாரு. நம்ம பிர்லா அண்ணன் இங்கே நிற்கிறாரு தனியாக. பிர்லா அண்ணன் அவர் தனியாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாரு. எல்லாரும் இங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். இது வந்து ஒரு ஃப்ளோர், ஒன்பதாவது ஃப்ளோர் மட்டும் எங்களுக்கு காமிச்சிருக்கிறாங்க. அதுதான் நான் நானும் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறேன். அசன்ட்டு.
இவங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் சொன்னாங்க பாருங்க. இந்த கார்ஸ் வந்து இந்த கம்பெனி எம்ப்ளாயிஸ் வந்து ஒருத்தரா ஓட்டிக்கிட்டு மேலே வர்றாங்க இல்லையா, அவங்கள வந்து ஃபெரி பண்ணி திருப்பி கீழே கூட்டு போறதுக்கு இந்த ஆல்கசார் தான் யூஸ் பண்ணுவாங்களாம்.
ஆ ஆமாம். ஓ பரவாயில்ல.
அப்ப திருப்பி ப்ரிசைஸா டைமை சேவ் பண்ணி அடுத்த கார்ஸ் எடுத்துட்டு வர முடியும். இங்க பாத்தீங்களா, ஸ்லோப்ல இருந்து அப்படியே கார் அப்படியே மேலே ஏறி வருதா.
ஓ, இவருக்கு இந்த பாட்டு பிடிச்சிருக்கா? சரி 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 சரி, கேட்ட பாட்டை பிடிச்ச மியூசிக்கை கேட்டு சும்மா வைப்.
லெஃப்ட் போக சொல்கிறாங்க. லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்.
ரெண்டு பாட்டு இருக்குது, அந்த பாட்டை கேட்டு வருவீங்களா?
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு வருஷத்தில் த்ரீ பாயிண்ட் செவன் மில்லியன் முப்பத்தேழு லட்சம் வண்டி எக்ஸ்போர்ட் ஆகிருக்குது பாருங்க. பா லாவிஸ் இவ்வளோ பெரிய கப்பலில் இதை மேலேருந்து கூட்டிகிட்டு வர்றாங்க கீழே. என்லைன் அடாடாடா என்ன சைலன்சர் சவுண்டு பட்டை எடுக்குது. ஒவ்வொரு வண்டி ஒவ்வொரு அழகு. Exclusively export India with pride. One point three million smile millions of ஸ்மைல்ஸ்னு போட்டுக்கிறாங்க அங்கே. அவ்வளோ ஒரு இது நடந்துகிட்ருக்குது இந்த இதில். வர்த்தகம் மிக பிரம்மாண்டமான வர்த்தகம் நடந்துகிட்ருக்குது பார்த்துக்குங்க. இது வந்து எக்ஸ்போர்ட் ஆகி போயிட்டுருக்குது.
கார் வருதா?
நம்ம இதில் ரெடியாகி போயிட்டுருக்குது. நம்ம இந்தியாவில் ரெடியாகி வெளிநாடுகளுக்கு போகுது. ஏதோ சவுத் ஆப்பிரிக்கா, ஏதோ ரெண்டு மூணு கண்ட்ரி சொன்னாங்க, துபாய், அப்புறம் வேற எங்கேயோ ஒரு நாலஞ்சு கண்ட்ரி சொன்னாங்க.
ஒரு கார் வருது.
பிஸ்கன் மறந்துட்டுனுங்க. அப்படியே முன்னாடி கட்டு போட்டு தானே காமிச்சதுங்க. இங்கே வருங்க பின்னாடியும் கட்டு போட்டுருக்குறாங்க அடியில் இழுத்து. நான் இப்போ தான் பார்க்குறேன் இதையே. அதுக்குள்ளே இங்கே பாருங்க எத்தனை லைன் போட்டாச்சுன்னு. நான் உங்களுக்கு காமிச்சதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினோராவது லைன் போட்டிருக்கிறாங்க. அதுக்குள்ளே அதுக்குள்ளே நாங்கள் மேலே ஏறி கீழே வர்றதுக்குள்ளே எத்தனை லைன் போட்டுடுறாங்க சடச்சடன்னு. நேர்ன வேலைங்க. பா அவ்வளோ அழகாக இருக்குது, கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. வாங்க பார்க்குறக்கு. இத்தனை கார்கள், புது கார்கள், கப்பலுக்குள்ளே இது போல் இரும்பு இருமல் நடந்து போயிட்டுருக்குறோம். கப்பலை நிற்கிறோமானே தெரிய மாட்டேங்குது. ஒரு இதுலேயே ஆடாமல் அசையாமல் நிற்கிது. அவ்வளோ இதான். அடாடா இவ்வளோ நேரம் பார்த்தீங்களா மேலே போய் அடாடா உள்ளுக்குள்ளே என்ன உப்புசம் என்ன உப்புசம், வெயிலோ வெயிலுங்க சாமி. அதுக்குள்ளே போதும் போதும் நாய் போச்சு நம்மளுக்கு. இப்போ அதான் நான் உங்களுக்கு அப்படியே காமிச்ச மாதிரி அசன்ட்டு இது வந்து கரெக்டாக கிராண்டுங்க டூ பாயிண்ட் ஜீரோ. இது Grand two point zero two litre.
naturally aspirated முதல்ல வந்தது இல்ல. ஆமா, முதல்ல ஆல்கசார் லான்ச் ஆகும்போது டர்போ பெட்ரோல் கிடையாது, நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் டூ லிட்டர் அது.
ஆமாங்க, அந்த டூ லிட்டர் பெட்ரோல் எக்ஸ்போர்ட். அது நம்ம ஊருக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ
இதுதான் ரொம்ப व्यசனமாக இருக்குதுங்க. அது போக வேற நாள் டீசல் இருக்க மாட்டிருக்குது ஒன் பாயிண்ட் ஃபைவ், அது நம்ம ஊருக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ
அதுக்கப்புறம் கிராண்ட் ஐ டென். இதுதான் ஆக்சுவலாக வந்து இந்த ஒரு இது வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தது ஹுண்டாய்க்கு வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிடுவோம். அதை விட மிக முக்கியமான நன்றி வந்து நம்ம டீமுக்கு சொல்லணும். ஏன்னா உங்களால் தான் வந்து நீங்களாம் பார்க்குறனால ஒரு நாலு பேர் நாலு பக்கம் நம்மளையும் கூப்பிட்றாங்க. சரி உங்களுக்கு கூட்டிகிட்டு வந்து நானும் காமிக்கா சொல்லி வந்திருக்கிறேனுங்க. இந்த இருபத்தஞ்சி வருஷமாக ஹுண்டாய் வந்து இவ்வளோ பெரிய ஒரு எக்ஸ்போர்ட்டை வந்து கொண்டாடுற விதமாக இன்றைக்கி நிறைய பேர்த்த கூப்பிட்ருக்காங்க. நார்த்து சவுத்து தமிழில் அப்படின்னு சொல்லி. தமிழை நான் கேமரா பிடிச்சிட்டு இருக்கிறது மோட்டோ வேகன் அண்ணன், அப்புறம் அவர் பிர்லா, அவர் காமிச்சா க அவர் கைப்பட்டு வந்ததா எனக்கு செல்ஃபியில் காமிங்க உங்களை ஒன்று. இப்படி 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 திருப்பி அப்படியே திருப்புங்க அதையவே ஃபோனை அப்படி.
இல்ல இருங்க. ஆ போனேன்.
ஆ
ஹாய், நீங்க வரீங்களா?
அவர் அவர் ஆ ரெண்டு பேருமே பார்த்துக்க, ரெண்டு பேருமே இருக்கிறோம்.
ஆக்சுவலாக வந்து காலையில் வந்ததுங்க. அப்புறம் காலையில் வந்து நிறைய ஃபார்மாலிட்டிஸுங்க, கொஞ்சம் நஞ்சமெல்லாம் கிடையாது. எத்தான பக்கம் இமிக்ரேஷனில் இருக்குது. என்னமோ நம்ம இதில் வர மாதிரி ஃப்ளைட்டில் வர இமிக்ரேஷன், ரெண்டு இடத்து இமிக்ரேஷனு, அந்த ஆதார் கார்டெல்லாம் காமிச்சு அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் பண்ணி உள்ளே கூட்டிகிட்டு வந்தாங்க. அதனால தான் கேமராமேனை நம்ம பையனையும் கூட்டிகிட்டு வரல, ஊட்டமாவையும் கூட்டிகிட்டு வரல. நான் மட்டும் தனியாக வந்தேன். ஆசிரியர் ஆசிரியர் மட்டும் தனியாக வந்தார், பிர்லா பிர்லா மட்டும் தனியாக வந்தார். அதனால் நாங்கள்லாம் தனித்தனியாக வந்து ஒவ்வொருத்தருக்கா கேமரா மாற்றி மாற்றி நாங்களே பிடிச்சிக்கிட்டோம். இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த குண்டாயோடது, ஏன்னா நானே முதல் தடவை இப்போ தான் உள்ளே வந்துருக்கிறேன், நானே இப்போ தான் உள்ளே உள்ளே பார்த்துட்டு இருக்கிறேன். அதனால் நீங்களும் இப்போ தான் பார்த்துருக்கீங்க. சரி, எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். Bye D M F.